வீட்ல யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னு வையுங்களேன், ஏதோ நம்மளுக்கே உடம்பு சரியில்லாத மாதிரி அவங்கள அவ்வளோ நல்லா கவனிச்சுப்போம். அவங்களுக்கு பிடிச்சத சமைச்சு கொடுக்கறது, ஏதாவது வீட்டு வைத்தியம் செய்யறது, அவங்க கூட இருக்கிறதுன்னு சொல்லி நல்லா பார்த்துப்போங்க. சில டைமில் நம்மளுக்குன்னு ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்கள்ல, நம்மளுக்கு வேறு ஏதாவது கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், இல்லைன்னா நம்மளுக்கே கூட உடம்பு சரியில்லாமல் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி நம்ம ரெஸ்ட் எடுக்காமல் அவங்கள பார்த்துக்கணும். இல்லைன்னா ஈஸியாக நம்ம மேலே பழி சொல்லிடுவாங்கங்க, அவள் வேணுக்குனே என்னை கவனிச்சிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நல்லா பார்த்துக்கிட்டாலுமே நம்மளுக்கு அந்த பேர் தான் கிடைக்க போகுது, அது வேற கதை. ஆனால் நம்மளுக்கு உடம்பு சரியில்லாதப்ப நம்மளுக்கு யார் சமைச்சு கொடுக்குறாங்கங்க? நம்மளை யார் பேம்பர் பண்ணி பார்த்துக்கிறா? எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு நம்ம தான் சமைச்சாகணும். அது மட்டும் இல்லாமல் கூட சேர்த்து அவங்களுக்கும் சமைச்சாகணும். ஆனால் இதை விட ஒரு படி மேலே போய், இல்லை நீ எங்கள் எல்லாத்தையும் ஏமாத்துற, பொய் சொல்கிற, உன் உடம்புக்கு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்களேன். இதை விட ஏதாவது ஒரு பெரிய கொடுமை இருக்க முடியுங்களா? ஆனால் நிறையா பெண்கள் வந்து இந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க இன்னுமே. முக்கியமாக சரியான கேரிங் இல்லாத ஹஸ்பண்ட் கிடைச்ச பெண்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த பிரச்சனையை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க இல்லைங்களா? இதுக்கெல்லாம் சொல்யூஷன் வந்து சில ஆண்களாக பார்த்து திருந்தினாதான் உண்டு. ஆமாங்களா இல்லையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.